கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட பூஜை. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படத்துங்களுக்கு அந்த பூஜை அப்படின்றது ரொம்ப சிம்பிளாக தான் போட்டாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வலிமை படத்தோட சரி, வலிமை படத்தோட பார்த்தீங்கன்னா வலிமை படத்துக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த பூஜை அப்படின்றது கிராண்டாக போட்டாங்க. ஸோ வலிமை படத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு படத்துக்குமே வந்து நம்ம ஏகே அவர்கள் வந்து கலந்து கொள்ளலை அந்த பூஜைக்கும். அதே மாதிரி அந்த பூஜை அப்படின்றது பயங்கர கிராண்டாகவும் பண்ண கிடையாது. ஸோ இதுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைமில் வந்து நம்ம ஏகே இந்த பூஜை இதெல்லாம் வந்து நம்பிட்டு இருந்தார். படம் வந்து ஹிட்டு கொடுக்கும், அந்த ஹிட்டுக்கு இந்த பூஜையெல்லாம் ஒரு காரணம் அப்புறமெல்லாம் நம்பிட்டு இருந்தார். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு தெய்வம், தெய்வத்தை வணங்கிட்டு தெய்வத்தை மனசில் நினச்சி இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாலே போதும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு, ஸோ வெறும் பார்த்தீங்கன்னா அந்த கிளாப்பு, அந்த கிளாப்பில் வந்து படத்தோட டைட்டில் அதை மட்டும் போட்டு அதை சாமிகிட்ட கொண்டு போய் வச்சு ஜஸ்ட்டு ஒரு சிம்பிளாக ஒரு பூஜையை மட்டும் பண்ணிவிட்டு அந்த படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து குட் பேட் அக்லி படத்துக்கு நடந்துச்சு. அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஒரு மிகப்பெரிய production house, Naveen Yerneni and வந்து ரவிசங்கர் இவங்க வந்து இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணாங்க, மைத்ரி மூவி மேக்கர்ஸ். அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த பூஜையெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஏகே சொல்லிட்டாரு. ஸோ இப்போ வந்து அடுத்த படத்துக்கும் வந்து பூஜை இருக்காது அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. பட்டு நம்ம ராகுல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து ஏகே வச்சு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாராமா. அது வந்து ஒரு சூப்பரான விஷயமா தான் பார்க்கப்படுது. ஆனால் இப்போ இந்த சான்ஸ் கிடச்சிருக்குது, இந்த சான்ஸ் வந்து விடக்கூடாது அப்படின்றதுனால ஏகேட்ட வந்து ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்காரு. சார் இந்த படத்துக்கு பூஜையை வந்து கொஞ்சம் கிராண்டாக பண்ணலாம் சார் அப்படின்ற மாதிரி ஏகேட்ட சொல்லியிருக்காரு. ஏகேட்ட ரிக்வஸ்ட் வச்சிருக்காரு நம்ம ராகுல் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் பைஸ். நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்டேட் வந்து நெக்ஸ்ட் வீக் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட பூஜை வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.